இப்ப அமித்ஷா வந்து என்ன பண்றாரு, சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் சொல்றாரு, உங்களுடைய தொகுதிகள் குறைக்கப்படாதுன்னு சொல்றாரே ஒழிய ப்ரோரேட்டா பேசிஸ் வச்சிருப்போம்னு சொல்லும் பொழுது அதுல என்ன ஆபத்து இருக்கு? உங்களுக்கு நாங்க 39 + 1 40 வச்சிருப்போம். யூபிக்கு 120 ஆகலாம், 130 ஆகலாம், 140 ஆகலாம் பாப்புலேஷன் பேசிஸ்ல. ப்ரோரேட்டா பேசிஸ் அண்ணாமலை என்ன சொல்றாரு, அதான் தெளிவா சொல்லிட்டாரு உள்துறை அமைச்சர், ப்ரோரேட்டா பேசிஸ்ன்னு விகிதாச்சார முறைப்படி தானே வைப்போம்னு சொல்லிட்டாரு.
ம்.
உங்களுக்கு 40 காப்பாற்றப்படும் சொல்லிட்டாரு. எதுக்கு இவர் தேவையில்லாம பிரச்சனையை கிளப்புறாருன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. இது மக்களை ஏமாத்துற வித்தை.
ம். ம்.
அரைகுறை உண்மைகள் முழு பொய்யை விட ஆபத்தானவை. அமித்ஷா 1971 சென்சஸ் ஃபிகர்ல இருந்த அந்த ப்ரோரேட்டா பேசிஸை வந்து நாங்க கொடுப்போம்னு சொல்லவே இல்லையே.
ம். ம். ம்.
அப்ப அவர் ப்ரோரேட்டா பேசிஸ் சொல்லும் போது என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரு? நாங்க வந்து உங்களுக்கு 40 கொடுப்போம், ஆனா என்னைக்கு உள்ள பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் பார்த்தோம்னா யூபி வந்து இவ்வளவு பாப்புலேஷன் கூடி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து 120 100 உங்களுக்கு 40 கிடைச்சிருதுல அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க ஒழிய வெளிப்படையா.
ம்.
இப்ப இவர் சொல்றாரு, அண்ணாமலை சொல்றாரு, எதுக்காக இந்த போராட்டம்னு. ஒரே ஒரு அறிவிப்பு பிரதம மந்திரி சொல்லட்டும், 1971ல இருந்தது அந்த சென்சஸ் ஃபிகர் அடிப்படையில ப்ரோரேட்டா பேசிஸ் இருக்கும், நாங்க அதுக்கு சட்டம் இயற்றுவோம் சொல்ல முடிஞ்சது.
ம்.
யார் எதுவும் சொல்ல மாட்டாங்க.